ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று போயிட்டு பாப்பாவுக்கும் எனக்கும் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன். பாப்பா ட்ரெஸ் வந்து ஃபோட்டோவில் அந்த கேட்லாக்கில் பார்க்கக்குள்ள வந்து நல்லா இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து வீட்டில் வந்து வேர் பண்ணி பார்க்கக்குள்ள வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை. அதுக்கப்புறம் இல்லை அந்த ட்ரெஸ்ஸு வேணாம், தௌசண்ட்க்கு வந்து ஒருத்தான ட்ரெஸ்ஸே இல்லை, நான் வந்து ரேட்டு வந்து சொல்லலை, ஆனால் அந்த ட்ரெஸ்ஸு வந்து தௌசண்டு, இந்த எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ தான் போயிட்டு மாற்றிட்டு வந்தேன். ஆனால் எனக்குமே வந்து சேரீயுமே அந்த சேரீயுமே வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை. ஏன்னா பார்டர் கலரு அந்த சேரீ ஸ்பேஸிற்கு நல்ல ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் வந்து. ஆனால் வந்து பார்டர் வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு நான் வந்து பார்த்தது. இது வந்து பார்டர் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு. நான் அந்த சேரீ வந்து அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. என்னன்னா நீங்கள் வாய்க்கு வந்த ரேட் வந்து சொல்லுவீங்களான்னு சொல்லி அவங்கள கேட்டிருந்தேன். இல்லைம்மா இது ரொம்ப ஃபஸ்ட்டு குவாலிட்டின்னு சொல்லிட்டு குவாலிட்டி வைஸ் அதே மாதிரியே வந்து குவாலிட்டி வைஸ் வந்து காமிச்சாங்க அந்த ஸ்பேஸ் சில்க் சேரீலேயே வந்து. அதுக்கப்புறம் என்னடா இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்களே, நம்ம ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எட்நூறுவா சொன்னால் கூட ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு அந்த ரேஞ்சுக்கு வாங்கலாம், இவங்க சொல்லக்குள்ளவே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்களே சொல்லிட்டு பயந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து சரி நேற்று அந்த சேரீயை போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் இன்ஸ்டாகிராமில் யூடியூப்லாம் வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாம் ஆயிரத்தி அறநூறு அப்படி தான் இருந்துச்சு சேரீ. எனக்கு மனசே வந்து கேட்கல. அதுக்கப்புறம் ஒரு வேளை குவாலிட்டி வைஸ் வந்து ஸ்டோன் டிஃப்ரெண்ட் வருது. பியூர் ஸ்டோன் வந்து ரெண்டாயிரம் ஆயிரத்தி எட்நூறு அந்த மாதிரி வருது. ஸ்பே ஸ்பேஸ் சில்க் சேரீலேயே வந்து நல்லா வெயிட்டாகவும் இருக்குது வந்து சேரீ. இது வந்து என்ன இதுன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் மன குழப்பமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி பாப்பாவுக்கு ட்ரெஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். அப்போ வந்து எனக்கும் போயிட்டு மாற்றிட்டு வந்துட்டேன். அந்த சேரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சேரீ தான் பாருங்கள். இதுதான் வந்து நல்லா ஒரிஜினல் ஸ்டோனு. இங்கே பாருங்களேன், கட் பீடுன்னு சொல்லுவாங்க. இது கூட நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி பீட் கொடுத்துருக்காங்க. நேற்று இருந்த சேரீயில் வந்து இந்த அளவுக்கு வந்து ஸ்டோன் வந்து இவ்வளோ லென்த்தாக வந்து இல்லை, கம்மி தான் வந்து கொடுத்துருந்தாங்களே. இதில் வந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு வந்து வேர் பண்ணால் வந்து ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் மாதிரி இருக்குது. பார்டருமே வந்து இவ்வளோ இது இல்லை. நான் அந்த வீடியோ கூட அட்டாச் பண்ணுறேன். பார்ட்ரு இது கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்குது. நல்லா பார்க்குறதுக்கும் நல்லா இந்த கிளாத்து ரொம்பவே ஷைனிங்காக நல்லா சேரீ வந்து நல்லா வெயிட்டாக இருக்குது. நல்லா இதுதான் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி. ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளவுஸ் நல்லா இருக்குது. இந்த சேரீலேயே வந்து மூணு கலர் காமிச்சாங்க. அந்த மூணு கலரில் இந்த சேரீயில் மட்டும்தான் இந்த நெக் இருந்துச்சு. மீதி எல்லாமே வந்து பிளெயின் ப்ளவுஸ் தான். ஹேண்டுக்கு மட்டும்தான் வந்து இது கொடுத்துருந்தாங்க. நல்லா இருக்குது சேரீ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த சேரீ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் உங்ககிட்ட நான் வந்து கேட்டேன், இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் இது எல்லாமே இப்போ தான் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இந்த சேரீ வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வந்து ஹையஸ்ட்டே வந்து. நீங்கள் என்னன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதெல்லாம் வந்து டியூப்ளிகேட்மா, இது வந்து பியூர் ஸ்டோன் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுவும் எனக்கு என்னென்னு சரியாக தெரியல. நான் இது வரைக்கும் வந்து ஆன்லைன்லலாம் வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீலாம் வந்து ஆர்டர் பண்ணதில்லை. ஆனால் ஒரு பேஜில் பார்த்தேன், ரெண்டு சேரீ வச்சு வந்து டிஃப்ரெண்ட் பண்ணி காமிச்சாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க, மேட்ச் பண்ணி காமிச்சாங்க. ஒன்று வந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க, அது வந்து ஆயிரத்தி அறநூறுவா வந்து போட்டிருந்தாங்க. இந்த இந்த சின்ன சின்ன ஸ்டோன் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து இதில் வந்து கொடுத்துருந்தாங்க, இந்த பார்டரில் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து சேரீயே வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, ஒரு ஒரு ரொம்ப ஷைனிங்காகவே இல்லைங்க பாருங்களேன், நல்லா ஷைனிங்காக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. அதனால் வந்து தயவுசெய்து வந்து இது ஒன்றும் எனக்கு எந்த ப்ர ப்ரமோஷனும் இல்லை, இதில் வந்து எனக்கு எந்த பெனிஃபிட்டுமே இல்லை அந்த சேரீ ரிவ்யூ கொடுக்கறதுனால. இருந்தாலும் வந்து ஒரிஜினலுக்கும் டியூப்ளிகேட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. தயவுசெய்து யாரும் வந்து ஏமாந்துடாதீங்க. பியூர் சில்க் சேரீ வந்து இதுதான் வந்து பியூர் ஸ்பேஸ் சில்க் சேரீன்னா எனக்கு சரியாக வாயில் கூட வரல. பியூர் ஸ்பேஸ் சில்க் சேரீனா வந்து இதுதான். கண்டிப்பாக வந்து ஏமாந்துடாதீங்க. நல்லா வந்து அவங்க நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணால் கூட வந்து ஃபோட்டோ நல்லா ஜூம் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட சொல்லுங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் வந்து அது ஒரிஜினலு. நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வந்து வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி சேரீ தான் வந்து நல்லா ஒர்த்தபுளாக இருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்கும், கட்டினாலும் வந்து நல்லா நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரக்சராக இருக்கும். அப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த ட்ரெஸ்ஸு தான் வந்து அவங்க அப்பா வந்து செலக்ட் பண்ணார், வெஸ்டர்ன் டைப். இது வந்து பேண்ட்டு, இது வந்து மேலே. பாப்பா ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது தௌசண்ட் இல்லைங்களா, இது வந்து எயிட் ஹண்ட்ரடு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து ஒன் ஃபிஃப்டி கொடுத்து இது வந்து த்ரீ ஃபிஃப்டி ரஃப்யூஸ் மாதிரி போட்டுக்கிறது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு லேடிஸ்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சேரீ வந்து டிஃப்ரெண்ட் குவாலிட்டி வைஸ் வந்து மூணு குவாலிட்டி கடையிலே வந்து காமிச்சாங்க. நீ கேட்குற எட் எட்நூற்றி ஐம்பது சேம் கலர்லேயே எட்நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து காட்டினாங்க. ஆனால் சேரீ வந்து ரொம்ப வந்து வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு, ஒரு ஒரு திருப்தியே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த சேரீ ரேட்டு கேட்ட உடனே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயான்ற மாதிரி ஷாக் ஆகி உக்காந்துட்டேன். ஐயோ நம்மளால வந்து கம்மி பண்ணி வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இல்லை எனக்கு ரிட்டன் நான் ரிட்டன் பண்ணலை, என் கா காசு கொடுத்துருங்க, நான் போத்தீஸில் போய் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் முந்நூறு கொடுத்து ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு வந்து வாங்கியிருக்கேன். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்பேஸ் சில்க் சேரீ, நல்ல ஃபஸ்ட்டு குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டி.
எனக்கும் வந்து சேரீ எடுத்தாச்சு, பாப்பாவுக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சு. எப்பயுமே வந்து நான் ட்ரெஸ் எடுத்தாலே வந்து ஒரு சின்ன ஃபீலிங் இருக்கும், ஐயோ நம்ம நினைக்கிற மாதிரி வந்து கிடைக்கவே மாட்டேங்குதே, நம்ம நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நம்மளுக்கு அமையவே மாட்டேங்குதேன்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். எனக்கு மட்டுமா இல்லை லேடிஸ்க்கு எல்லாருக்குமே வந்து அப்படி தானா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு எப்பயுமே வந்து சேரீ மட்டும் வந்து ஒழுங்காக அமையாது. சேரீன்னு இல்லைங்க, ட்ரெஸ்ஸே வந்து எனக்கு ஒழுங்காக வந்து அமையாது. ஆனால் நான் எடுத்ததுக்கப்புறம் ஐயோ இந்த ட்ரெ இந்த மாதிரி தான் வந்து எடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன்ற மாதிரி வந்து நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த சேரீ வந்து உண்மையாலுமே வந்து எனக்கு வந்து அட்ராக்ட் பண்ணிடுச்சுன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் இப்போ வந்து ரொம்பவே இது வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஒரு சேரீ வந்து நியூவாக வந்து லான்ச் ஆகி வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குன்னா அப்போவே வந்து அதை நான் வேர் பண்ணுறப்போ வந்து அது வந்து எனக்கு ரொம்பவே வந்து பெட்டராக ஃபீல் பண்ணுவேன். அதே மாதிரி தான் பாப்பாவுக்கும் வந்து ட்ரெஸ் ட்ரெஸ்ஸு போயிட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வந்ததுக்கப்புறம் ட்ரெஸ் வந்து நல்லா தான் இருக்கும். அது இல்லாமல் நாங்கள் எப்போ வந்து ட்ரெஸ் எடுத்தாலும் கொஞ்சம் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து அமைஞ்சிருக்கு. நான் வந்து மேட்ச் பண்ணிலாம் நான் வந்து பார்க்க மாட்டேன். எப்பயுமே வந்து என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு மட்டும் தான் நான் மேட்ச் பண்ணி பார்ப்பேன். நாங்கள் ரெண்டு பேரும் எடுக்கிறதா இருந்தால் பாப்பாவுக்குலாம் உள்ள வந்து நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா மூணு பேரும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. குழந்தைங்க வந்து தனியாக போட்டால் தான் மூணு பேரும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவேன். ஆனால் என்னுடைய ஹஸ்பண்ட் தாங்க எடுக்கல. அவர் வந்து நான் எவ்வளோ கம்பல் பண்ண அவர் எடுக்கல. அவர் இப்போ மட்டும் இல்லைங்க, அவர் கல்யாணம் ஆனதுலேருந்து பார்க்குறேன், அவருக்குன்னு வந்து எதுவுமே வந்து சரியாக பண்ணிக்கவே மாட்டுறாரு. அது ஒரு ஃபீலாகவே இருக்குது. என்றைக்கு வந்து நான் ஒரு சொந்தமாக ஒரு பிஸ்னஸோ ஒரு வேலை செய்கிறேனோ அன்னைக்கு வந்து என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு வந்து எனக்கு எடுக்கிறப்போ கண்டிப்பாக அவருக்கு எடுத்து கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. இப்போ நான் வீட்டில் இருக்கிறதுனால வந்து என்னால் சொல்ல மட்டும்தான் முடியுமே, எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஆனால் ஃபீலிங்காக இருக்குங்க. என்னுடைய ஹஸ்பண்ட் தான் வந்து ட்ரெஸ் எடுக்கல. அவர் வந்து நான் ஃபீல் பண்ணுற மாதிரினா கண்டிப்பாக எடுத்துருவார். எடுக்க முடியாதவங்களாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை. அவருக்கு வேணாம், எனக்கு அதெல்லாம் வந்து நான் பெருசாக வந்து எடுத்துக்க மாட்டேன், என்ன தீபாவளின்ற மாதிரி அவர் வந்து பார்க்குறாரு போல். ஆனால் எப்பயுமே சரி அப்படியே நீங்கள் நீங்கள் எடுக்கல எனக்கும் வேணான்னு சொன்னால் கூட அதெல்லாம் இல்லை, நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்கணுன்ற மாதிரி தான் அவருக்கு ஒரு ஆசை. அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் அந்த மாதிரி யாராவது இருக்காங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஃபீலிங்காகவே இருக்குது. என்ன தான் தீபாவளியாக இருந்தாலும் நம்ம ஹஸ்பண்ட் ஒரு டிஷர்ட்டாச்சும் வந்து புதுசாக போடலேன்ற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேரீ எப்படி இருக்குன்னு சொல்லி மிஸ் பண்ணாமல் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. என்னுடைய கலர் செலெக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து லேடிஸ்க்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரிஜினல் குவாலிட்டி எது, டூப்ளிகேட் குவாலி குவாலிட்டி எதுன்னு சொல்லி கண்டிப்பாக வந்து நிறையா இதில் ரிவ்யூ பார்த்து வந்து ஆர்டர் பண்ணுங்கள். பார்க்கறதுக்கு வந்து இப்படி வேர் பண்ணி காமிக்கக்குள்ளே வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. அதை பார்த்து வந்து கண்டிப்பாக வந்து ஏமாந்துடாதீங்க. நல்லா பியூர் ஸ்டோன், நல்லா வந்து அந்த பீட் ஒர்க் கட் ஒர்க் கொடுத்துருக்காங்களா, அது கூட வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அதுதான் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி. சேரீ வந்து மெயினாக வந்து வெயிட்டாக இருக்கணுங்க. அதான் வந்து வேர் பண்ணால் நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக நீட்டாக வந்து அமையும். அதனால் வந்து கண்டிப்பாக செக் பண்ணி வாங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். பாய்.